இந்திய ஜனநாயகத்தினுடைய முக்கியமான காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பெருமைமிக்க இந்திய அரசியல் சாசனம் நம்முடைய கையில் இருக்கிறது. மக்களவை, நிர்வாகம், நீதித்துறை என்று மூன்றாக பிரித்து செக் செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் எல்லாம் வைத்து ஒரு நல்ல சாசனத்தை நாம் உண்டாக்கி இருக்கிறோம். அதுபோலவே மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் அவருக்கான அதிகாரங்களை பிரித்து மூன்று லிஸ்ட்களை உருவாக்கி state list, central list and concurrent லிஸ்டை நாம் உருவாக்கி வச்சிருக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி எட்டு செக்ஷன்கள் உள்ள ஒரு சாசனமாக நம்முடைய சாசனம், உலகத்திலேயே நீண்ட சாசனமாக நம்முடைய சாசனம் இருக்கிறது. ஒரு செயல்படுகிற சாசனமாக இது கருதப்படுகிறது. ஆனால் இதை அறிமுகப்படுத்திய டாக்டர் அம்பேத்கர் சொன்னார், அரசியல் சாசனம் என்றால் நன்றாக இருப்பதால் மட்டுமே அரசாங்கம் நல்ல அரசாங்கமாக இருக்காது. அதை யார் செயல்படுத்துகிறார்களோ, நல்ல ஆசாமியாக இருந்தால் நல்ல அரசாங்கம் கிடைக்கும், மோசமான ஆசாமி என்றால் மோசமான அரசாங்கம் தான் உங்களுக்கு கிடைக்கும். எனவே அப்போதே அவர் எச்சரித்து விட்டு சென்றிருக்கிறார். அதேபோல நாம் பாராளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை இயற்றும் பொழுது அது மக்களுக்கு நலம் பயப்பதாக இருக்க வேண்டும், குறைந்தபட்சம் மக்களுக்கு தீங்கு இழைக்காத சட்டங்களாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் பாராளுமன்றம் அங்கே டிஸ்கஷன், அங்கே மக்கள் பிரதிநிதிகள் சர்ச்சை செய்து சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதற்காக தான் பாராளுமன்றம் இருக்கிறது. ஆனால் இப்போது இருக்கிற சூழ்நிலை என்று என்று பார்த்தால் அது டெக்னிக்கலாக நாற்பத்தி ஒன்பது பேரை எதிர்த்து கொண்டு ஐம்பத்தி ஒன்று பேர் ஒரு சட்டத்தை இயற்ற முடியும். நாற்பத்தி ஒன்பது பேருடைய அபிலாஷைகளை புறந்தள்ளிவிட்டு ஐம்பத்தி ஒன்று பேர் ஒரு சட்டத்தை நாம் இயற்ற முடிகிற ஒரு வாய்ப்பு இன்று இருக்கிறது. அதுபோலவே அந்த இது இந்த சா இதை மிஸ்யூஸ் செய்வதற்கான வசதிகளும் இன்று அதிலே இருக்கிறது. இந்த சட்டங்களை மேலோட்டம் வகித்து அதை இன்டர்பிரட் செய்கிற பொறுப்பு நீதிமன்றத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நீதிமன்றம் தன்னுடைய சட்ட புலமையை பயன்படுத்தி தவறான சட்டங்களை ஆதரித்து விட்டால் நாம் எங்கே போவது? நமக்கு என்ன கதின்னு நமக்கு தெரியல. கடந்த பதின பத்து ஆண்டுகளாக தற்சார்புடைய பல நிறுவனங்கள் ஒவ்வொன்றாக ஆளுங்கட்சிக்கு சார்பாக மாற்றப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. தேர்தல் ஆணையம், சிபிஐ, அமலாக்கத்துறை, விஜிலன்ஸ் கமிஷன், இப்படி பல. அதில் இப்பொழுது யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷனும் வந்து சேர்ந்திருக்கிறது. கல்வித்துறையை எடுத்துக்கொண்டால் தென்னகத்துக்கும் வட மாநிலங்களுக்கும் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கிறது. வட மாநிலங்களில் அடிப்படை கல்வி கூட எல்லோரையும் போய் சேருவதில்லை. பரீட்சையில் காப்பி அடிப்பது அங்கு ஒரு அடிப்படை உரிமையாக கருதப்படுகிறது. நான் ஒரு முப்பது வருஷம் இருபது இருபது வருஷத்துக்கு முன்பு நான் பீகார் சென்றிருந்தேன். அங்கே ஒரு பில்டிங்கில் அது எஸ்எல்சி எக்ஸாம் கடைசி நாள் எல்சிஎஸ்சி எக்ஸாம் நடந்து கொண்டிருக்கிறது. பெற்றோர்கள் எல்லாம் அந்த பில்டிங்கை சுற்றி இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பிட்டு வந்து எழுதி எழுதி அனுப்புகிறாங்க. அந்த அந்த பில்டிங் முழுக்க ஜனங்கள் பல்லியை போல் ஊர்ந்து ஊர்ந்து மேலே போகிறார்கள். இது வந்து இங்கே பெற்றோர்கள் வந்து எழுதி எழுதி கொடுக்குறாங்க. இவங்க அதை கொண்டு போய் கொண்டு போய் அங்கே உள்ளே வந்து அதை சேர்க்குறாங்க. இதை பார்த்து நான் வந்து இப்படி ஒரு ஒரு காட்சி நம்ம எங்கேயுமே பார்த்தது கிடையாது. எங்கேயும் நமக்கு பழக்கமே கிடையாது இப்படிப்பட்ட ஒரு காட்சி. என்னுடைய கூட வந்த பீகார் நண்பரை நான் கேட்டேன், என்னையா அது இப்படி இருக்கே, இது யாரும் கேட்கறதுக்கு இங்கே யாரும் ஆள் இல்லையா அப்படின்னு கேட்டபோது, இது ஒன்றுமே இல்லையா, நாங்கள் தான் எங்கள் யூனிவர்சிட்டியெல்லாம் வந்து நாங்கள் நூறு பேர் எதுனாலும் நூற்றி இருபது பேர் பாஸ் பண்ணுவாங்க, இது அது இது ஒன்றுமே கிடையாது. ஸோ இப்படியெல்லாம் அவர் சொன்னார். இப்படி அங்கே இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக இருக்கிறது. இதை வந்து இதை சரி செய்யறதுக்கு வந்து ஒரு மத்திய அரசு வந்து எங்கெல்லாம் வந்து பின்தங்கி இருக்கிறார்களோ அவர்களை முன்பதியில கொண்டு வரதுக்கு எதனா ஏற்பாடு பண்ணுறதுக்கு பதில் இவங்க என்ன பண்றாங்கன்னா தரத்தை பார்த்து தரமாக போகிறோம்னு சொல்லிட்டு, அதாவது சங்கர், கார்ட்டூனிஸ்ட் சங்கர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுன்னு நினைக்கிறேன், அந்த சமயத்தில் வந்து ஒரு கார்ட்டூன் போட்டிருக்காரு. அந்த சோசியலிஸ்ட்டை பற்றி அவர் கலாட்டா பண்ணுறதுக்காக போட்டார். அதாவது ஒரு மக்கள் நிறைஞ்சிருக்காங்க, அதில் சில பேர் கோவணம் கட்டிட்டு இருக்காங்க, ரொம்ப ஒரு பத்து பதினஞ்சு பேர் கோவணம் கட்டிட்டு இருக்காங்க, ஒருத்தர் நல்ல ட்ரெஸ் பண்ணியிருக்காரு, ஒரு நாலஞ்சு பேர், ஒருத்தர் கோட் சூட்டெல்லாம் போட்டிருக்காரு. இவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா கோவணம் கட்டிட்டு இருக்கிற ஆளுக்கு நல்ல ட்ரெஸ் கொடுத்து அவரோட உயர்த்தத்துக்கு பதில் இவங்களெல்லாம் கோவணத்தை கட்ட வைக்கிறாங்க. இதை கோட்டு போட்டவனெல்லாம் அவருக்கு சொல்லிட்டு, அதுதான் அந்த கார்ட்டூனுடைய அடிப்படை. அதாவது எல்லாரையும் சமப்படுத்துறாங்க. சமப்படுத்தும் போது எதை நோக்கி போகணுன்றதுக்கு பதில் எதை நோக்கி போகணுன்றது அவங்க தீர்மானிக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய இன்டைரக்ட் லட்சியம் அதுதான் நான் நினைக்கிறேன். ஒரு யூபி மாடலை வந்து இப்போ திராவிட மாடலாம் கிடையாது, யூபி மாடலை வந்து வச்சு இந்தியா முழுக்க அப்படி ஆக்கணுன்றது தான் அவங்களுடைய லட்சியமாக இருக்கிறது. அதனால தான் நம்ம வந்து இந்த இப்போ இப்போ கல்வி தரத்தை மேம்படுத்தணும்னு தான் சொல்லிட்டு இப்போ U G C இந்த டிராஃப்ட் ரெசல்யூஷன் டிராஃப்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கு.
துறைக்கு சம்மந்தமில்லாத ஆள்கள் அவங்கள வந்து டீச்சர்ஸாக கொண்டு வர முடியும். அப்புறம் வந்து ஆசிரியர்களுடைய நலன்களை வந்து புறக்கணிக்கிற மாதிரி அவங்களுடைய விதிகளை எல்லாம் வந்து அவங்க ரத்து செய்யறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. அப்புறமா வந்து நுழைவுத் தேர்வு, அதாவது சமூக நீதிக்கு எதிரான நுழைவுத் தேர்வு வந்து இப்போ நீட்டு மாதிரி அங்கே வந்து புதுசாக இதில் உள்கொண்டு வந்து கோச்சிங் சென்டர்ஸை வந்து அதிகப்படுத்துறதுக்கும் அவங்க வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கும் ஒரு ஏற்பாடு பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்புறம் துணை வேந்தர்கள், இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா துணை வேந்தர்கள் வந்து அவங்களுடைய நியமனத்தில் வந்து மத்திய அரசுக்கு வந்து மிகப்பெரிய பங்கு ஏற்படுத்தி அவங்க அது மூலமாக இந்த கல்வியை வந்து தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வரதுக்காக விரும்புகிறாங்க. முக்கியமாக இது மாநில அரசுக்கு எதிரான ஒரு ஆக்டிவிட்டி தான் இது. ஆக்சுவலி இப்போ அம்பேத்கர், பெரியார் எல்லாருமே வந்து ஏன் சவுத்தில் வந்து அதிகமான கல்வியில் நம்ம முன்னேறிருக்கோம்னா முக்கியமான காரணம் இங்கிருந்து சமூக சீர்திருத்தவாதிகள் எல்லாமே செஞ்சது படி படின்னு சொன்னதுனால தான். அம்பேத்கர் கற்பின்னு சொன்னார். பெரியார் வந்து எங்கே போனாலும் வந்து அவருக்கு நல்லா படிங்க நல்லா படிங்க, அது ஒன்று தான் அவருடைய மந்திரமாக இருந்தது. ஆனால் தான் அங்கே வந்து இந்த முன்னேற்றம் வந்தது. இந்த முன்னேற்றம் வந்ததுக்கு காரணமே அதுதான். இப்படி வந்து அங்கே சொல்கிறதுக்கு அங்கே ஆளு கிடையாது. இப்போ இது வந்து இதை எதிர்க்கிறதுக்கு வந்து இதை வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இப்படிப்பட்ட ஒரு டிராஃப்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து அவங்க ugc வந்து முன் வச்சிருக்கு. இதுக்கு எதிர்ப்பு வந்து இப்போ தென்னகத்தில் தான் வந்திருக்கு. தமிழ்நாடு எதிர்க்குது, கேரளா எதிர்க்குது, இன்னைக்கு தெலுங்கானாவும் எதிர்க்குது. எல்லா ஒன்லி தென்னகத்தில் தான் இதனுடைய எதிர்ப்பு குரல் வந்திருக்கு. ஆனால் நார்த்லேருந்து வரவே இல்லை. வட மாநிலங்களில் வந்து யாரும் வந்து இதை எதிர்க்கவே இல்லை. ஏன்னா இது வந்து கல்வி சார்ந்த ஒரு விஷயமா இருந்தால் கூட யாரும் அங்கே மூச்சு பேச்சே இல்லை. அவங்களாம் ரொம்ப பிஸியாக வந்து எந்த மசூதி கீழே என்ன இந்து டெம்பிள் இருக்குன்ற பிஸியாக இருக்காங்க. அது அதை தேடிட்டு இருக்காங்க, ஃபுல்லாக அதெல்லாம் தேடிட்டு இருக்காங்க. அல்ல நம்ம சென்ட்ரலில் இருக்கிற நம்ம தேசிய மீடியா, நேஷனல் மீடியா என்ன பண்ணிட்டு இருக்குனாக்கா அவங்களும் பிஸியாக இருக்காங்க. அவங்க டெல்லி எலெக்ஷனில் வந்து எப்படி ஆளுங்கட்சிக்கு வந்து ஆதரவாக செயல்படுறாங்க டெய்லி அவங்களுடைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைம் டைமில் ஒரு சின்ன ஒரு யூனிட்டரி ஒரு பாண்டிச்சேரி மாதிரி ஒரு இடம் இடம் தான் நம்ம டெல்லி. அதுக்கு அதனுடைய தேர்தலில் வந்து அவங்க முக்கியம் முழுக்க முழுக்க இன்வால்வ். நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதான் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இப்படி இருக்கும்பொழுது நாம் வந்து என்ன செய்யறது அப்படின்றத நினச்சி பாருங்க. அதே மாதிரி வந்து இவங்க இதை வந்து நம்ம எவ்வளோதான் பேசினாலும் வந்து இப்போ ஈவன் பார்லிமெண்ட்லேயே வந்து எம்பிக்கள் எவ்வளோதான் பெரிய அளவில் அவங்க எதிர்த்து பேசினாலும் அதை கேட்குற சிந்தை அவங்களுக்கு இல்லவே இல்லை. அப்போ நம்ம எங்கே போகிறதுனாக்கா மக்கள்கிட்ட தான் போகணும். இந்த கவர்மெண்ட் வந்து திரும்பி பார்க்குற ஒரே ஒரு விஷயம் மக்கள் போராடுறது தான் நான் நினைக்கிறேன். எனவே அது என்னதான் நீங்கள் சொன்னாலும் தேர்தலில் நமக்கு நம்பிக்கை இல்லை.
ஆனால் இப்போ ஒரு ஜல்லிக்கட்டு ஆகட்டும், டங்ஸ்டன் ஆகட்டும், இதிலெல்லாம் பாருங்க. அதே மாதிரி அங்கே விவசாய அஹ், இதுக்காகட்டும், அஹ், விவசாய லாசம் வந்து பின்னொழிச்சதாகட்டும், எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மக்களுடைய அஹ், போராட்டங்கள் மூலமாக தான் இந்த கவர்மெண்ட்டை திரும்பி பார்க்க வைக்க முடியும், அல்லது இதை ஏதாவது நம்ம செய்ய முடியுன்ற ஒரு நிலைமைக்கு நம்ம வந்திருக்கோம். இப்படிப்பட்ட செமினார்கள் வந்து நமக்கு வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகணும். மக்கள் அஹ், தான் நம்ம நம்பியிருக்கோம். அதனால் வந்து அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இது போன்ற அஹ், நிகழ்ச்சிகள் அஹ், மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி நமக்கு வந்து ஒரு அஹ், இந்த கருத்து இந்த கருத்தரங்கெல்லாம் பயனளிக்கும் நான் நம்புகிறேன். என்னோட எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் இதுக்கு வந்திருக்காங்க. அவங்களுடைய பேச்சுக்காக நான் அஹ், வழி அமைத்து தந்து என்னுடைய பேச்சை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.